நபிமார்கள் வரலாறுங்கிற நூல்கள்ல என்ன எழுதுவாங்க? மூன்றாவது நபியாக எழுதுவாங்க, இத்ரீஸ் என்ற நபியை பத்தி எழுதுவாங்க. இத்ரீஸை பொறுத்த வரைக்கும் அவர் நபியா அப்படி ஒருத்தர் இருந்தாரான்னா இருந்தார். அவர் நபியான அவர் நபிதான், அதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஏன்னு கேட்டா இத்ரீஸ் நபியை பற்றி திருமறை குர்ஆன் பேசுகிறது. எப்படி பேசுகிறது? ஒதுக்குர் ஃபில் கிதாப் இத்ரீஸ், இந்த வேதத்தில் இத்ரீஸை பற்றியும் நினைவு கூறுவீராக, இந்த வேதத்தில் இத்ரீஸை பற்றியும் நினைவு கூறுவீராக. இன்னஹு கான சித்தீகன் நபியா, அவர் மிக உண்மையாளராகவும் இருந்தார், நபியாகவும் இருந்தார் அப்படின்னு இத்ரீஸ் என்ற பெயரில் ஒரு நபி இருந்ததாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இதுக்கு ஆதாரம் இருக்கு. இத்ரீஸ் என்ற பெயரில் ஒரு நபி இருந்திருக்கிறார், ஆதாரம் இருக்கிறது. இத்ரீஸ் நபியை பற்றி வேற என்ன இருக்குது என்று கேட்டால் ஒரே ஒரு விஷயம் தான் இருக்குது. இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மேராஜில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகக்கூடிய நேரத்தில் அவரை வந்து நான்காவது வானத்தில் இத்ரீஸை பார்த்தார்கள். நான்காவது முதல் வானத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்த மாதிரி நான்காவது வானத்தில் இத்ரீஸை நான் பார்த்தேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக முஸ்லீம்ல 234வது ஹதீஸ்ல இருக்கிறது. புகாரியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாவது வானத்தில் பார்த்ததாக இருக்கிறது, புகாரில் இருக்கிறது 7517. ஆனால் புகாரி அறிவிப்பை விட முஸ்லீமுடைய அறிவிப்பை தான் நம்ம இதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டா, புகாரியுடைய அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவர் வந்து தனக்கு சரியா நினைவில்லை என்று சொல்லிவிட்டு ரெண்டாவது வானங்கிறார். அது எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்லை, அநேகமா ரெண்டாவது வானமா தான் இருக்கும் டவுட்டா சொல்றார் அவர். அதனால அது புகாரில் இடம்பெற்றிருந்தாலும் சொல்லக்கூடியவரை டவுட்டா சொல்லக்கூடிய நேரத்தில் அவர் யாவும் இல்லாம சொல்றாருன்னு விட்டுற வேண்டியதுதான். முஸ்லீம்ல அறிவிப்புல வரக்கூடியது என்னன்னு கேட்டா, நான் என்னை வந்து நாலாவது வானத்துக்கு ஜிப்ரீல் கொண்டு போனார், அங்கே நான் இத்ரீஸை பார்த்தேன் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள் என்று அறிவிக்கக்கூடியவர் வந்து தெல்ல தெளிவான வார்த்தைகளை அறிவிக்கிறதுனால புகாரியில சொல்லக்கூடிய இரண்டாவது வானம் என்பதை விட முஸ்லிமில் சொல்லப்படக்கூடிய 234வது முதல் வால்யூம்ல இருக்கும், அதுல வரக்கூடிய நான்காவது வானத்தில் அவரை யார் பார்த்திருக்கிறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்திருக்கிறாங்க. இதை தவிர இத்ரீஸை பத்தி ஒண்ணுமே கிடையாது. அதுக்கு எழுதியிருக்கான் புக்கு வால்யூம் வால்யூம் இத்ரீஸ் நபி வரலாறு. இத்ரீஸ்னு ஒருத்தர் நபி இருந்தாரு குர்ஆன்ல இருக்குது, அவரை நாலாவது வானத்தில் நான் பார்த்தேன் ஹதீஸ்ல இருக்குது. வேற என்ன மாச்சு இவரை பத்தி இருக்குதா? ஒண்ணுமே இல்லை. இவர் செஞ்ச பிரச்சாரத்தை பத்தி இருக்குதா குர்ஆன்ல? ஒண்ணும் இல்ல. இவர் மக்கள்கிட்ட வந்து விமர்சனத்துக்கு ஆளானார்னு இருக்குதா? அது இல்ல. கிறுக்கண்டாங்க, பைத்தியக்காரனாங்க, இல்ல எத்தனை.